அமெரிக்கால ஒரு பையன் லீவுல பாட்டி வீட்டுக்கு போறான். ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருக்கான். வெயில் நேரம், மயக்கம் வருது, சாப்பிடல, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு வீட்டு கதவை தட்டுறான். ஒருத்தவங்க கதவை திறக்கிறாங்க. கொஞ்சம் தண்ணி இருக்குமான்னு கேக்குறான். ஒரு சின்ன பொண்ணு பாக்குறா, பசியா இருப்பான் போல இருக்கே அப்படின்னு உள்ள வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு ஒரு டம்ளர் பால் கொடுக்குறா. கொஞ்சம் இருந்தினா நான் சமைச்சிருவேன், சாப்பிட்டுட்டு போ. இல்ல இல்ல எனக்கு இது போதும் அப்படின்னு அவன் கிளம்பி போயிடுறான். ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த பகுதியில புதிதா ஒரு நோய் பரவுது. நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. மருத்துவமனைக்கு நிறைய பேரு அந்த நோய் பாதிக்கப்பட்டு வராங்க. அதுல ஒரு பொண்ணு தனியா வந்து மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்கிறாங்க. மருத்துவர் மருத்துவம் பார்க்கிறார், அவங்களுக்கு குணமாயிடுச்சு. இப்ப மருத்துவமனையில இருந்து கிளம்பணும். ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பில்லா இருக்குமே, எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னு இந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இந்தாங்க உங்க பில் அப்படின்னு ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்கிறார். வாங்கி பார்க்கிறாங்க. அதுல என்ன எழுதி இருந்தது தெரியுமா? இந்த மருத்துவ சிகிச்சைக்கான செலவு பல வருடங்களுக்கு முன்பாகவே எனக்கு ஒரு டம்ளர் பாலாக தரப்பட்டு விட்டது. இப்படிக்கு மருத்துவர் டாக்டர் ஹோவர்ட் கெல்லி என்று கையெழுத்து போட்டிருந்தது. அன்னைக்கு எனக்கு ஒரு டம்ளர் பால் கொடுத்தீங்கல்ல, அந்த தெம்புல தான் நான் நடந்து போனேன், படிச்சேன், டாக்டர் ஆனேன். நீங்க மருத்துவமனைக்கு வந்த உடனேயே நீங்க தானே அடையாளம் தெரிஞ்சது, சிகிச்சை கொடுத்தேன், காப்பாத்திட்டேன். எனக்கு பணம் வேணாம். ஏன்? இந்த பணத்தை பல வருடங்களுக்கு முன்பாகவே நீங்கள் எனக்கு ஒரு டம்ளர் பாலாக கொடுத்து விட்டீர்கள். வள்ளுவன் சொல்றான், அற்றார் அழி பசி தீர்த்தல் அத்தொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. ஒருத்தன் பசியை தீக்கிறதுக்கு நீ செலவு பண்றீல, அந்த பணம் உன்னுடைய ஆபத்து காலத்துல சத்தியமா உனக்கு வந்து உதவும், சத்தியமா வரும், உங்களுக்கு சந்தேகமே வேணாம்.